செம்மணி மனித புதைகுழி ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்திருக்கும் எலும்பு கூடுகள் மீட்பதில் பாரிய சிக்கல். இதுவரை முப்பத்தி மூன்று எலும்பு கூடுகள் அடையாளம். யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இருந்து இன்றுடன் மொத்தமாக முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்று சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் புதைக்குழியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை வெளியே மீட்பதில் பாரிய சிக்கல் நிலை மீட்பு குழுவினர் எதிர்கொண்டுள்ளதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி ரணிதா தெரிவித்துள்ளார். குறித்த எலும்பு தொகுதி ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து காணப்படுவதால் எலும்புக்கூடுகளை வெளியே பிரித்தெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புதிதாக எலும்புக்கூடுகளை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் இன்று மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி பிரதேச சபை நடவடிக்கைகள் சம்பிரதாய பூர்வமாக இன்று காலை ஒன்பது மணிக்கு பொறுப்பேற்கும் நிகழ்வு கொடிகாமத்தில் அமைந்துள்ள சாவகச்சேரி பிரதேச சபை தலைமை காரியாலயத்தில் இடம்பெற்றுள்ளது. தவிசாளருக்கு மலர் மாலைகள் அணிவித்து தவிசாளரின் அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு சர்வமத பிரார்த்தனைகள் இடம்பெற்று ஆசி வழங்கப்பட்டது. தொடர்ந்து தவிசாளர் தனது கடமைகளை சம்பிரதாய பூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார். தமிழரசு கட்சியின் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கேசவன் சயந்தன், கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வில் அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்த போதும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் மாத்திரம் கலந்து கொண்டிருந்தனர். தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர்கள் எவரும் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. nedunthevu பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் சங்கரப்பிள்ளை சத்தியவரனன் தெரிவாகியுள்ளார். nedunthevu பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று nedunthevu பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் முன்மொழியப்பட்ட சங்கரப்பிள்ளை சத்தியவரந்தன் ஏகமனதாக தெரிவாகியுள்ளார். உப தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முன்மொழியப்பட்ட செபஸ்டியன் விமலதாஸ் தெரிவாகியுள்ளார். பதிமூன்று உறுப்பினர்களை கொண்ட nedunthevu பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஆறு ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நான்கு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது.
இன்றைய தினம் nedunthevu பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தெரிவு செய்வதற்கான கூட்டம் நடைபெறுகின்ற தினமாகும். இந்த கூட்டமானது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் கூட்டப்படுகின்றது. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு தாங்கள் இந்த பிரதேச சபையினுடைய உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டமையிட்டு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இன்று இந்த தலைவர் மற்றும் உபதவிசாளர் தெரிவு சுமூகமான முறையில் இடம்பெறுவதற்கு தாங்கள் அனைவரும் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இன்று இங்கு அனைத்து உறுப்பினர்களும் பிரசன்னமாக இருக்கின்றார்கள். அதனால் கூட்ட நடப்பெண் போதுமானதாக காணப்படுகின்றது. தற்பொழுது தவிசாளர் தெரிவு எவ்வாறு இடம்பெறலாம் என்பது பற்றி ஒரு சிறு சிறு அறிமுகத்தை கூறிவிட்டு தெரிவுக்கு செல்லலாம் என்றிருக்கின்றேன். உறுப்பினர்களாகிய தங்களுள் யாராவது ஒருவர் அவரது சம்மதத்துடன் வேறு உறுப்பினர்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒருவர் மட்டும் முன்மொழிந்து வழிமொழியப்பட்டால் அவர் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர்கள் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே வாக்கெடுப்பு மூலம் வாக்கெடுப்பு மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். அதாவது வாக்கெடுப்பு ரெண்டு வகையாக இருக்கின்றது. ஒன்று பகிரங்கம், மற்றது ரகசியம். முதலில் உறுப்பினர்களில் கூடுதலான கூடுதலான உறுப்பினர்கள் என்ன வகையான வாக்கெடுப்பை விரும்புகிறார்களோ அந்த அடிப்படையில் வாக்கெடுப்பு இடம்பெறும். கூடுதலான உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பை விரும்பினால் பகிரங்கமான முறையிலும், கூடுதலான உறுப்பினர்கள் ரகசியமான வாக்கெடுப்பை விரும்பினால் ரகசியமான முறையிலும் வாக்கெடுப்பு இடம்பெறும். அதிலும் யார் கூடுதலான வாக்குகளை பெறுகின்றார்களோ அவர் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். சில வேளைகளில் சமனானவர்கள் பெற்றிருந்தால் குலுக்கல் முறை மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். இது ஒரு சிறு அடிப்படையான விஷயம். இருந்து முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சத்யபரன் அவர்களை முன்மொழிகிறேன்.
ஓ முன்மொழிஞ்சவற்ற பெயரை சொல்லுங்க. nedunthevu பிரதேச சபையினுடைய தவிசாளராக இவ்வாறு பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவரை தனது ஆசனத்திற்கு வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து உபதவிசாளர் தெரிவு இடம்பெறும். ஒருவரை முன்மொழிந்து கொள்ளுங்கள். உங்களோட பேரை சொல்லுங்க. வழிமொழிதல் சந்தியா பிள்ளை, செபஸ்டின், விமலதாஸ் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் உங்களோட பணிக்கு.
அவர்களே, ஏனைய பணிக்குழாம் உறுப்பினர்கள், பணிக்குழாம் உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும், இடம் சார்ந்த சபைக்குரிய கௌரவ உறுப்பினர்களுக்கும், கட்சி சார்பிலே இங்கே சமம் தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், கட்சி தலைவர் சிவஞானம் சார், பொன்னாயம் சார், தவிசாளர் ஸ்ரீதரன் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும், அன்பான ஆதரவாளர்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே வணக்கத்தை சொல்லி, என்னை இந்த சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்தமைக்காக நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நல்குவதோடு, இந்த நிகழ்வை மிக நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் சிறப்பாகவும் நடாத்தி முடித்த உள்ளூராட்சி ஆணையாளர், அவருடன் இணைந்த உதவி ஆணையாளர்கள் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, இந்த சபையிலே நாங்கள் நாங்கள் ஒரு ஒற்றுமையாக நெடுந்தீவான் என்ற அந்த அந்த உன்னத நோக்கம்தான் எங்கள் நோக்கமாக இருந்தது. எலெக்ஷனில் நெடுந்தீவான் என்ற உணர்வோடு நாங்கள் எல்லோரும் கட்சி பேதங்களை எல்லாம் கடந்து நெடுந்தீவு மக்கள், உங்களுக்கு தெரியும், ஆணையாளர் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சபைகளில் மிகவும் கஷ்டப்பட்ட, மிகவும் வறுமையான, மிகவும் தேவைகள் நிறைந்த ஒரு சபை, சிறிய சபையாக இருந்தாலும் இது இந்த சபை தான் மிகவும் கஷ்டப்பட்ட சபைன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே இந்த சபையினுடைய பணிகளுக்கு நிச்சயமாக உங்களுடைய பங்களிப்பும் உங்களோட கடைக்கண் பார்வை, உங்களுக்கு வடக்கு மாகாணம் முழுவதும் உங்களுடையதாக இருந்தாலும் எங்கள் மீது ஒரு கருணை, ஒரு கடைக்கண் பார்வை எங்கள் சபையின் மீது தந்து எங்களை வளப்படுத்தி எங்களுடைய மக்களுடைய வளத்துக்கு நீங்கள் உதவ வேண்டும். அதே போல் எங்களுடைய கட்சி தலைவர்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்கிற மக்களுக்காக செய்கிற சேவைகளை இன்னும் மேலும் பெருக்கி எல்லாருடைய எல்லாரையும் அரவணைத்து எல்லா எல்லா கட்சிகள் சார்பிலும் இந்த அரசியல் செல்வாக்கு இருந்தால் அவற்றை எல்லாவற்றையுமே எல்லா ஒருங்கிணைத்து நாங்கள் நிச்சயமாக இந்த மக்களுடைய வேதனை, நெடுந்தீவு மக்கள் வெளியே சிரிக்கிறார்களுடைய உள்ளுக்குள்ள மிகுந்த வேதனையையும் கண்ணீரையும் சுமந்துதான் வாழ்கிறார்கள். ஒரு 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 கவலை சிரிப்போடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கையில ஒரு சிறிய மாற்றத்தையாவது நாங்கள் ஏற்படுத்துவதற்கு எல்லோருமே கரம் கோர்த்து ஒற்றுமையாக செயற்படுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இந்த தெரிவுக்காக நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். செயலாளரை தந்தால்தான் நாங்கள் அதை நீங்கள் நியமிக்கின்றா எம்ஏ கிளாஸ் பண்ணத்தான் நியமிப்பீர்கள். அவரை எங்களை படித்து கொண்டிருக்க நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இந்த தயவு செய்து தாழ்மையான கோரிக்கையாக முன்வைக்கிறேன்.
பொன்னால தான் அவங்க இதை கொடுக்கணும். அதுதான் மெயினாக கேட்டேன்.
சிவனே இல்லை கொட்டை.
வாங்க வாங்க. கேளுங்க சும்மா.
இன்றைக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் நிறைவான உள்ளூராட்சி மன்றம் nedunthevu பிரதேச சபையினுடைய தவிசாளர் உபதவிசாளர் தெரிவின் நிறைவேற்றிருக்கிறது. இது எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையும் இது ஒரு நிறைவான வெற்றி, ஏகமனதான தெரிவு. இதனூடாக இலங்கை தமிழரசு கட்சி யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் பதினோரு உள்ளூராட்சி மன்றங்களிலே நிர்வாகங்களை பொறுப்படுத்தியிருக்கிறது. வடக்கு கிழக்கிலே அநேகமாக இதுவரையிலே முப்பத்தி ரெண்டு உள்ளூராட்சி மன்றங்களை அதனுடைய நிர்வாகங்களை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த வெற்றியின் அடிப்படையில் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அத்தனை உள்ளூராட்சி மன்றங்களிலேயும் எங்களுடைய சேவைகளை எங்களுடைய உறுப்பினர்கள் தெளிவாக உணர்ந்து கலந்து பேசி ஏனைய அந்தந்த சபைகளிலே இருக்கக்கூடிய ஏனைய கட்சி சாரதை இணைத்து உறுப்பினர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு சாதனையை நிகழ்த்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக எங்களுடைய nedunthevu பிரதேச சபை தெரிவு செய்யப்பட்ட தவிசாளர் இந்த மண்ணினுடைய ஒரு சிறந்த ஒரு மைந்தன், என்னுடைய ஒரு நெருக்கமாக என்னோடு சேவையாற்றிய அவருடைய மகன், மிக அர்ப்பணிப்பாக இந்த மண்ணை நேசி நேசிக்கின்ற ஒருவர், ஒரு இந்த மண்ணிலேயே தலைவராக பாடசாலை அதிபராக கடமையாற்றியவர். ஆகவே இந்த மக்களுக்கு திறமையான சேவையை அவர் வழங்குவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கட்சியினுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் அவர்களுக்கு கிடைக்கும். நாங்கள் மக்களுக்கும் தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நாங்கள் கூடி சேர்ந்து கட்சியாகவும் உறுப்பினர்களாகவும் நிறைவேற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கட்சி பேதமின்றி நாங்கள் பொறுப்பான எல்லா உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாங்கள் செயலாற்றுவோம். நன்றி.
நடைபெற்று முடிந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் இன்று யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய இறுதி தெரிவாக நெடுந்தீவினுடைய பிரதேச சபைக்கான தவிசாளர் உபதவிசாளர் தெரிவுகள் நடைபெற்றது. மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. ஒரு மூத்த அதிபர், கல்விமான், இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிமகன் சத்தியவர்தன் சார் அவர்கள் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியதும் நாங்கள் இறைவனை மன்றாடியதற்கும் கிடைத்த ஒரு பலனாக நான் கருதுகிறேன். இலங்கையிலேயே வரலாற்றில் முதன் முதல் ஒரு பெண் தவிசாளரை தந்த நெடுந்தீவு மண் இப்பொழுது ஒரு கல்விமானை தவிசாளராக தந்திருக்கிறது. அதேபோல் உபதவிசாளர் தம்பி யுவன் அனுபவம் வாய்ந்த ஒருவர், அவரும் இணைந்து சேருடைய கல்வி அனுபவம், நிர்வாக அனுபவம், ஏனைய கௌரவ உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டவருடைய அனுபவங்கள் நெடுந்தீவு மண்ணிலே ஒரு புதிய மாற்றத்தை தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். குறிப்பாக அவர் ஏற்கனவே தன்னுடைய தலைமை உரையில் சொன்னது போல வறுமையான அல்லது வருமானம் குறைந்த எங்கொரு தூரத்திலே தள்ளி இருக்கின்ற இந்த பிரதேச சபையினுடைய வளர்ச்சியில் தனியே அரச வருமானத்தையோ அல்லது பிரதேச சபையினுடைய வரி வருமானத்தையோ நம்பி அபிவிருத்திகள் பற்றி யோசிக்க முடியாது. நாங்கள் மிகப்பெரிய அளவிலே புலம்பெயர் தேசத்திலே வாழுகின்ற நெடுந்தீவு மண் சார்ந்த உறவுகள் மற்றும் தீவகம் சார்ந்த உறவுகள், ஏனைய நாடுகளுடைய நிதிசார் உதவிகளை நாடி நெடுந்தீவு மண்ணினான செய்யக்கூடிய உற்பத்தி நடவடிக்கைகளையும் அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு அதுதான் எங்களுக்கான ஒரு வழியாகவும் தென்படுகிறது. அந்த வகையில் தான் நாங்கள் பிரச்சார காலத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி நாலாம் தேதி இந்த மண்ணிலே அந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தோம். அந்த பிரச்சாரத்தினுடைய பலன் இன்று ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட இலங்கை தமிழரசு கட்சி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனி கட்சியாக தன்னுடைய ஆட்சியை நெடுந்தீவு மண்ணிலே அமைத்திருக்கிறது. மகிழ்ச்சிக்குரியது. ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
nedunthevu பிரதேச சபையினுடைய தவிசாளர் தெரிவு இன்று இடம்பெற்று என்னை தவிசாளராக தெரிவு செய்தமைக்கு நெடுந்தீவு மக்கள் அனைவருக்குமே கட்சி பேதமின்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நெடுந்தீவு மக்களுக்கு மிக அத்தியாவசிய தேவையாக போக்குவரத்து, கல்வி, சுகாதாரம், குடிநீர் இந்த முக்கிய இந்த தேவைகளை நாங்கள் நிறைவு செய்வதற்காக பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டியிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய பணிகளை ஆற்றுவதற்கு நிச்சயமாக எங்களுக்கு நீண்ட காலமாக எங்களுடைய சுதன் எம்பி நிறைய தங்கள் தன் ஒதுக்கீடுல நிறைஞ்ச ஒதுக்கீடுகளை எங்களுடைய மண்ணுக்குத்தான் வழங்குகிறவர். அவருடைய வளத்துடன் இனி ஏனைய பாராளுமன்ற உறுப்பினருடைய வளங்களையும் எங்களுக்கு சேர்த்து கட்சி தலைவர் தருவார் நான் நினைக்கிறேன். அந்த வகையிலே நாங்கள் ஒரு நல்ல வளமான, நாங்கள் நாங்கள் எங்களுடைய கொள்கை விளக்கத்திலே சொன்னாங்கள், அழகான தீவு மகிழ்வான வாழ்க்கை என்று அந்த அந்த அழகான தீவு மகிழ்வான வாழ்க்கை என்ற அந்த கோஷத்தை நாங்கள் மக்களுக்கு நிறைவேற்றுவதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு எந்த கட்சி வேதமும் இல்லாமல் அனைவரையும் அணைத்து நெடுந்தீவான் என்ற அந்த ஒரு ஒற்றை சொல்லோடு அந்த உணர்வோடு நாங்கள் பணியாற்றுவோம் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு சம் சந்தோஷம் எங்களுடைய இந்த சபையிலே அந்த எங்களுடைய கட்சியினுடைய தலைவர், தெரிவாகிய தலைவர், மற்ற பதில் தலைவர் எல்லோருமே சேர்ந்திருப்பது எனக்கு மிக மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றது. இது ஒரு ஆரம்பமாக இருக்க வேண்டும். எங்களுடைய கட்சியினுடைய ஒற்றுமைக்கு இது ஆரம்பமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நெடுந்தீவு மண், தமிழ் மண், தந்தை செல்வாவை தேரிலே கட்டி சுமந்து வந்த மண், அந்த அந்த அவருடைய ஆத்மா நிறைவேற நாங்கள் நிச்சயமாக இந்த எங்கள் தலைவருடன் சேர்ந்து இந்த ஒற்றுமையை நாங்கள் பலப்படுத்தி எங்களுடைய கட்சியை நாங்கள் வளர்க்க வேண்டும். அந்த வகையிலே எல்லோருமே இந்த பணியிலே ஒன்று கரங்கோர்த்து நாங்கள் பலம் சேர்த்து இயங்குவோம் என்பதையும் இந்த வேளையில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
வவுனியா பண்டாரிக்குளத்தில் உள்ள வீடொன்றில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டின் சாமி அறையில் விளக்கு ஏற்றுவதற்காக தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவதற்கு பதிலாக தவறுதலாக பெட்ரோலை பயன்படுத்தியமையால் இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. மேலும் குறித்த வீட்டார் இது தொடர்பாக வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவிற்கு அறிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு பிரிவினர் பொதுமக்களின் உதவியுடன் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் சட்டப்பூர்வமாகவே கச்சத்தீவு இலங்கைக்கு கையளிக்கப்பட்டது. எனவே அதனை ஒருபோதும் மீள கையகப்படுத்த முடியாது என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். எமது வடக்கு கடற்பரப்பிற்குள் இந்திய டோலர் படகுகள் சட்டவிரோதமாக நுழைகின்றன. இதனால் கடல் வளம் நாசமாக்கப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள சனத்தொகையில் முப்பது சதவீதமானோர் கடற்றொழிலேயே நம்பியுள்ளனர். எனவே அவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் செயலாகும். தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று நெருங்கும் வேளை கச்சத்தீவு விவகாரம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அதனை மீளப் பெறுவோம் என்றெல்லாம் கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு வாக்கு வேட்டை நடத்தப்படும். இது எந்த நாளும் கூறப்படும் கதையாகும். எனினும் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் சில நாட்களுக்கு முன்னர் இதே போன்றதொரு கருத்தை வெளியிட்டுள்ளார். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்குவது தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் டோலர் படகுகள் மூலம் மீன்வளத்தை மட்டுமல்லாது எமது கடல் வளத்தையும் நாசமாக்குகின்றனர். இந்த நிலைமை தொடர்ந்தால் இன்னும் பதினைந்து தொடக்கம் இருபது வருடங்களில் எமது கடல் வளம் பாலை மனமாகிவிடும். அதேவேளை ராஜதந்திர ரீதியில் பூர்வமாக சர்வதேச சட்டத்தின் பிரகாரமே இலங்கைக்கு கச்சத்தீவு கிடைக்கப்பட்டுள்ளது. எனவே அதனை எவராலும் மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஹபரணை திருகோணமலை பிரதான வீதியில் சி நான்கு ரக வெடி மருந்துகளை லோரியில் கடத்தி சென்ற சந்தேக நபர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் சிலர் ஹபரணை திருகோணமலை பிரதான வீதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த லொரி ஒன்றை நிறுத்தி சோதனையிட்டுள்ளனர். இதன்போது லொரியில் இருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு தசம் ஏழு கிராம் நிறையுடைய சி நான்கு ரக வெடி மருந்துகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சி நான்கு ரக வெடி மருந்துகள் மிகவும் சக்தி வாய்ந்த வெடி மருந்துகளில் ஒன்று என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வெடி மருந்துகளை கந்தளாயில் இருந்து தென் பகுதிக்கு கடத்தி செல்ல திட்டமிட்டுள்ளதாக சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. வெடி மருந்துகளை கடத்தி செல்வதற்கான காரணம் தொடர்பில் கபரணை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பலஸ்தீனத்திற்கு சுதந்திரம், யுத்த நிறுத்தத்தை நிறுத்து என்ற கருப்பொருளை வலியுறுத்தி சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பலஸ்தீன ஐக்கிய மக்கள் இயக்கம் ஆகியன இணைந்து கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை முன்னெடுத்திருந்தன. பெருந்திரளான மக்களின் பங்கேற்பில் கொழும்பு கொம்பனி தெருவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பேரணி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிரான ஆர்ப்பாட்ட பேரணியாக அமைந்தது. கொழும்பு மூன்று கொள்ளப்பட்டியில் அமைந்துள்ள அமெரிக்க தூதரகத்தை நோக்கி சென்ற இந்த பேரணியினர் கொல்லாதே கொல்லாதே குழந்தைகளை கொல்லாதே, இனப்படுகொலையை நிறுத்து என கோஷமிட்டு பதாதைகளை ஏந்தியும் ஆர்ப்பாட்டம் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஹயஸ் ரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதி தீக்கிரையாகிய விபத்தில் இரண்டு சிறுமிகள் உட்பட ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர் என்று பூநகரி போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த கயஸ் வாகனம் பூநகரி தம்பிராய் பகுதியில் எதிரே வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் இரு வாகனங்களுக்கும் தீப்பிடித்து எரிந்துள்ளன. விபத்து நிகழ்ந்த வேளை மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூவர் எரிகாயங்களுடன் படுகாய படுகாயங்களுக்கு உள்ளாகி கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் விபத்து ஏற்படும் போது அவ்வழியே மோட்டார் சைக்கிளில் கடக்க முற்பட்ட தாயும் மகளும் படுகாயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் இரண்டு சிறுமிகள், இரண்டு பெண்கள், ஒரு ஆண் உட்பட ஐந்து பேரே இவ்வாறு படுகாயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் கயஸ் வாகன சாரதி கைது செய்யப்பட்டார் என்றும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என பூநகரி போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். andaman கடற்பகுதியில் இன்று காலை திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலை பத்து மணியளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் நான்கு தசம் ஏழு ஆக பதிவாகியுள்ளது என தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது.
Andaman கடலில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஒன்பது தசம் நான்கு மூன்று டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் தொன்னூற்றி நான்கு தசம் ஒன்று ஏழு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இதனை அடுத்து காலை பதினொன்று இருபத்தி ரெண்டு மணியளவில் ரிக்டர் அளவில் நான்கு தசம் ஆறு அளவில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த இரு நிலநடுக்கத்தினால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் இருந்துள்ளனர். இந்த நிலையில் மதியம் பன்னிரண்டு ஆறு மணியளவில் ரிக்டர் அளவில் நான்கு தசம் ஏழு அளவில் மூன்றாவது முறையாக நிலநடுக்கம் மீண்டும் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றிய விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. தமிழகத்தில் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை மற்றும் நாளை மறுநாள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மூன்றாம் திகதி மற்றும் நான்காம் திகதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என ஆய்வு மையம் மேலும் தெரிவித்துள்ளது. ஐந்தாம் திகதி மற்றும் ஆறாம் திகதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதனிடையே இன்று முதல் இரண்டாம் திகதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு தொடக்கம் மூன்று செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். இன்று முதல் இரண்டாம் திகதி வரை அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களிலும் இயல்பை விட இரண்டு இரண்டு தொடக்கம் மூன்று செல்சியஸ் அதிகமாக இருக்கும் நிலையில் தமிழகத்தில் ஓரிரு பகுதிகளில் அசௌகரியம் ஏற்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.